நீ இன்னும் புத்திட்டு போய் திரி தாமரைக்கு, ரத்தலைக்கு, அப்புறம் என்னது உதயசூரியனுக்கு, அப்புறம் கைக்கு. அந்த கையே மொட்டை கையா இருக்கு. அது அது ஒரு இதுக்கு இன்னும் நீ மானங்கட்டு போய் இந்த காங்கிரஸுக்கு போட்டு பிஜேபிக்கு போட்டு எங்களை தூக்கி நடு ரோட்ல போட்டு இன்னும் ஒரு தடவை போட்டீங்கன்னு வச்சுக்க, ஒன்னு ஒரு ரிக்வஸ்ட் இல்ல, தூக்கி எங்களை நேரம் சுடுகாட்டுல போட்டு அவனுக்கு ஓட்டை போட்டு போ. ஓட்டு போட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, என் சூரியனுக்கு போலான்னு போறியா, சோத்துல விஷம் வச்சுட்டு போ. நீ போயிட்டு வந்து எங்களை சுடுகாட்டுக்கு அனுப்பிடு. வேற என்ன பண்ண போற? அறுபது வருஷம் போட்ட, அறுபது வருஷம் போட்ட பதறத்து பிழைக்க வந்த பிள்ளைதான், மருத்துவம் பார்த்து பிழைக்க வந்த பிள்ளை. என் டாக்டர் படிச்சு நிக்கிறான் என் தம்பி, முச்சந்தி நின்று வெயில கத்தி கிடக்குறான். ஏன் உன் கூட பிறந்துட்ட விட்டுட்டு போக முடியல? நீ இக்கடி கேட்டா எனக்கு என்னன்னு போக முடியல. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இது ஒரு நாடு, இந்த தேர்தல்லாம் நேர்மையா நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. இந்த ரோட்ல நீ அப்பாவை மருத்துவமனையில சேர்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டி வர்றதுக்கு காசு எடுத்து போனீங்கன்னு வச்சுக்க, அந்த பிளைன் கார்னு ஒருத்தர் இருப்பான் வார்டுன்னு, அவன் இந்த பறக்கும் படைன்னு ஒரு பரதேசி படை, அந்த படை என்ன பண்ணுவான், அந்த காசை படுத்திடுவான். நீ மளிகை கடைக்கு சாமான் வாங்க கொண்டு போவ, அந்த காசை படுத்திக்கிடுவான். தங்க தங்கச்சி கல்யாணம் நகை வாங்கலாம்னு போவா, அந்த காசை பறிச்சுக்கிடுவான். ஆனா தெருவுக்குள்ள நூறு கோடியை பதுக்கி வச்சு ராத்திரிக்கு திருட்டு கோழி பிடிக்க வந்த மாதிரி இருட்டுல பயிலுக ஐநூறு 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 கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதை கண்டுக்க மாட்டான். ஏன் தெரிஞ்சே விடுவான். ஏன்? இந்த தேர்தல் ஆணையமே the best drama group, சிறந்த நாடக கம்பெனி. இல்ல இல்லைன்னு சொல்ல சொல்லு, ரோட்ல போற அப்பாவி மக்களை மடக்கி மடக்கி பிடிச்சு காசு எடுக்கும். ஆனால் இந்த தொகுதியில் காசு கொடுக்கப்படுவது தெரிஞ்சும் அனுமதிக்கும். இது என் சின்னத்தை எடுத்துட்ட, விவசாய சின்னத்தை எடுத்துட்ட, சரி எடுத்துட்ட, வீடு எடுத்துட்ட. இப்போ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா முதல்ல வந்தவனுக்கு தான் முதல்ல சின்னம்னா, சரி நான் ஏத்துக்கிறேன், வீடு முதல்ல வந்தாங்க, சரி விடியா விடியா. அப்போ G K Vasan T T T Nagar first வரலையே. உன்னோட கூட்டணி வச்சோம்னா அவரோட சைக்கிள் இவரோட குக்கரும் எப்படி சரியா வருது? எப்படி வருது? மாம்பழ சின்னம் எங்க ஐயாவும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஜி கே வாசன் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஐயா டிடியும் அங்கீகரிக்கப்படாத கட்சி. நாங்களும் ஏழு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம், இன்னும் ஒரு விழுக்காடு வாங்கினா அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்குள்ள நீ கொரோனை பிடிச்சிட்ட, எரிச்சிட்ட. இப்ப அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு எப்படி அந்தந்த சின்னத்தை ஒதுக்குன ஒதுக்குன? சரி, என்னோட விவசாய சின்னத்துல அவன் போட்டியிடலையில பொட்டி முடிக்கு பேசாம பொட்டிட்டு இருக்க வேண்டியதானே. நாற்பது இடத்துலயும் எனக்கு எதிராக சுயேட்சையா போட வச்சு நாற்பது இடத்துலயும் இந்த விவசாய சின்னத்தை ஏன் வைக்கிற ஏன் வைக்கிற? சீமான் சின்ன விவசாயி நினைச்சு ஓட்டு போட்டு அவனுக்கு விழுகிற ஓட்டுல கொஞ்சத்தை குறைச்சிடணும் நீ நினைக்கிற. இவ்வளவு கேவலமா இருக்கு, நீ விஷம் முடிச்சு செத்து போலாமே. என்னோட மோதுறதுக்கு நேர்மையா நின்று மோதுறதுக்கு ஆண்மை இல்லாத வீரம் இல்லாதவன் ஏன் வர்ற? நீ இந்த அரசியல் தலைவர்களை பார்த்து வந்தவன். நான் உலகத்திலே தலை சிறந்த புரட்சியாளன் பிரபாகரன் என்ற மாவீரனை மாவீரனால் வளர்க்கப்பட்டு வந்தவன். உனக்கு எனக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன யாருன்னு பாரு. சீருடை இல்லாது, தலைக்கவசம் நெஞ்ச நெஞ்சு நெஞ்சு கவசம் இல்லாது, காலில் பூட்ஸ் இல்லாது, எண்ணி ஆறு ஆறு தோட்டாக்கள், துப்பாக்கி, வெறும் கையிலே ரப்பர் செருப்பு, டி ஷர்ட்டோட களத்துல விழுந்து போரிட்டு மாண்ட மா வீரர்களின் பின்னவன் என்பதை நீ கணக்கில் வச்சுக்கணும். நீ எதுவுமே இல்லைனாலும் வெறுங்கையோட நின்று சண்டை செஞ்சு சாவும். ஏன்னா என் பரம்பரை அப்படி, பரம்பரை அப்படி. சும்மா போட்டு சீனி விடுது. சரி, இந்த சின்ன ஏன் சின்னத்தை சுயேட்சை கொடுத்தீல, நீ நேர்மையான வெங்காயம், அப்பயே இந்த சைக்கிள், இந்த மாம்பழம், இந்த குக்கரையெல்லாம் சுயேட்சைக்கு அது ரெண்டு இடத்துல நிக்குது, மீதி இடத்துல இந்த சின்னம் காலியா தான் இருக்கு, யாராவது நிக்கிறீங்களான்னு வைக்க வேண்டியதானே. அப்ப என்ன அர்த்தம்? என்னை பார்த்தா அவ்வளவு பயம் இருக்கும் உனக்கு, பயம் இருக்கு, அதுக்கும் படிப்பு இருக்கு. புரட்சியாளர்கள் அம்பேத்கர் எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு தான் கற்பித்திருக்கிறார். என் அன்பு மக்களே, இவர்கள் கொடுக்கிற அழுத்தம் என்பது எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறது. அது யாருக்கு? எனக்குத்தான், எனக்குத்தான் சொல்லியிருக்கிறது. நீ மாட்டுக்கறியை நான் சாப்பிடக்கூடாதுன்னு அடிக்கிற நீ, ட்ரம்ப் வரும்போது நீ நல்லா அப்பனுக்கு பிறந்தவன் ஏழு வகையில என்ன மயிட்டுடா மாட்டுக்கறி செஞ்சு பரிமாறின எதுக்குடா? சரியான ஆண்மகன் இல்லைங்க, நாங்க மாடை தெய்வமா வணங்குறோங்க, no Trump, no no beef. நீ சொல்லிருக்கங்க, நான் சொல்லிருக்கா? அங்க உட்காந்து நல்லா இருக்கா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏழு வகையில மாட்டுக்கறி மட்டன் நான் சாப்பிட்டா beef export Hindustan is number one. ஊரானுக்கு ஊட்டி விடுவேங்க, உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு விடுவேங்க. என்ன சையது சுஜாங்கிற ஒருவர் இரண்டாயிரத்தி பதினாலு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்துதான் நாங்கள் மோடியை வெல்ல வைத்தோம் என்று கொடுத்த பேட்டி இருக்கு. நீ வலையில் தட்டி பார்க்கலாம். உயிருக்கு பயந்து வேற நாட்டுல போய் இருந்துட்டாரு, முகத்தை மறைச்சு பேட்டி கொடுத்திருப்பாரு. அதை பற்றி எழுத போறேன்னு சொன்னதுனாலேயே கர்நாடகால கௌரி லங்கேஷ் என்கிற அம்மா கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும் நீ தெரிஞ்சுக்கணும். அதான் என் அருமை சகோதரன் பிரகாஷ்ராஜ் சொல்றான்ல, மோடி டிவித்தாரு என்பதை நம்புகிற மக்கள் மோடி இப்ப நாட்டையே விற்கிறாருங்கிறத நம்ப மறுக்கிறார்கள் என்று சொல்றான். இது எவ்வளவு அர்த்தம் தோய்ந்த வார்த்தைகள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அம்மா அருந்ததிராய், ரெண்டு பேர் இந்திய நாட்டை விற்கிறார்கள், ரெண்டு பேர் வாங்குகிறார்கள். ஒருவர் மோடி, அமித்ஷா இருவர், இன்னும் இருவர் அதானி, அம்பானி. இந்த நாலு பேரும் குஜராத்திகள் என்பதுதான் முக்கியமானது. இதுல அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் இதை ஆழ்ந்து கவனிக்கணும். வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தும் போது விவிபேடை என்ன, அதுக்கப்புறம் இந்த ஓட்டை என்ன என்ற தகர என்ற கருத்தை உள்வைத்துக் கொண்டு வாக்கு எண்ணும் போது பொதுவான மக்கள் வாக்கு போட்டுவிட்டு வெறுமனே வந்து விடாமல் வாக்கு எண்ணுவது முக்கியம். ஜோசப் ஸ்டாலின் என்கிற ரஷ்ய அதிபர், நீங்க ஸ்டாலின் ஒண்ணு இவரை நினைச்சுக்க கூடாது, ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்றாரு, ஓட்டு போடுபவன் அல்லடா வெற்றியை தீர்மானிப்பது, தேர்தல் வெற்றியை வாக்கை எண்ணு ஓட்டை எண்ணுகிறவன் தாண்டா தீர்மானிக்கிறார் என்றார். அந்த எண்ணுகிற இடத்தில் நாம் எச்சரிக்கையாக இல்லை என்றால் தோற்றுவிடுவோம். எனவே அறிவார்ந்த என் இன சொந்தங்கள், என் அன்பு மக்கள், உங்கள் மதிப்புக்குரிய வாக்குகளை மாற்றத்தை விரும்பி நிற்கிறவரா நீங்கள் என்றால், விரும்புவர் என்றால் மாற்றுக்காக நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் தான். நீங்கள் ஆழ்ந்து பாருங்கள், கூர்ந்து கவனிங்கள். பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த திமுக, காங்கிரஸ், அது ஒரு கூட்டம், கூட்டணி. பல ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் எல்லாம் ஒரு பக்கம், அதிமுக பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் ஒரு பக்கம், பல ஆண்டுகள் அதிகாரத்தில் கடந்த பத்தாண்டுகளாக அதிகாரத்தில் இருந்து அது ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா. எந்த அதிகாரம் மாற்ற எளிய பிள்ளைகள் ஒரு பக்கம் தனித்து யாரோடும் சேராமல், ஏன் சேரல? அவர்கள் மீது இருக்கிற கரபிடிந்த அந்த ஊழல் லஞ்சம், நேர்மையாளர்கள் போல பேசிக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா இந்த எலெக்ஷன் பாண்டுல தேர்தல் பத்திரத்துல ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே ஊழல் செஞ்சிருக்குது, காசு வாங்கியிருக்குது. எங்கெல்லாம் இடி ரைடு அமலாக்கத்துறை சோதனை நடந்ததோ அந்த முதலாளிகள்கிட்ட எல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்கு. அப்புறம் என்ன நீ நேர்மையை பேசுற? அந்த அழுக்கு எங்கள் மேல் படியக்கூடாது என்பதற்காகவே உங்கள் பிள்ளைகள் தனித்து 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 நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை தந்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். நோயாளிகளுக்கு நோய்க்கு மருந்து கொடுப்பதல்ல மருத்துவரின் வேலை. நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் மருத்துவர்களின் கடமை, வேலை என்பதை உணர் உணர்ந்து அவர்கள் இதுவரை செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இனிமேல் தேச நலனுக்காக மருத்துவம் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் இதுவரைக்கும் இருந்த ஐயா தயாநிதி மாறனை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை முறை எத்தனை முறை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உறுப்பினராக சென்றிருக்கிறார். எந்த பிரச்சனைக்கு உங்கள் பிரச்சனை மத்திய சென்னை பிரச்சனைக்காக அவர் பேசியிருக்கிறார் அல்லது தீர்த்திருக்கிறார்கள்? எதுவும் இல்லை. இப்போதும் நீங்கள் அனுப்பினீர்களால் அடுத்த ஐந்தாண்டு உங்க ஆயுளில் உங்கள் வாழ்நாளில் குறையுமே ஒழிய ஒரு குறையும் தீரப்போவதில்லை. அதேதான் நடக்கும், அதேதான் நடக்கும். வட சென்னையில ஐயா ஆற்காடு வீராசாமி பையன் அவரு போய் என்னாச்சு? வட சென்னையில ஒரு பிரச்சனை இல்லையா? அமோனியா கசிஞ்சு வந்தது, தொழிற்சாலை எண்ணெய் கொட்டினா எல்லாம் நான் கழிவை கொட்டிட்டு போனான், எண்ணெய் கொட்டிட்டான், நான் தான் முதலில் கத்திக்கிட்டு இல்லையா? அவர் ஒரு பக்கம் ஒரு நாளும் வந்து பார்க்கல. அப்ப நீங்க உங்களுக்கானவர்கள் இதில் யார், உங்களோடு நிற்கப் போவது யார், நின்றவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தர வேண்டும். என் அன்பு தம்பி மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த மைக், இந்த மைக் உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் எளிய தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு சின்னம்.
அது ஐயா ஸ்டாலின் ஆகட்டும், ஐயா மோடி ஆகட்டும், ஐயா எடப்பாடி ஆகட்டும், தம்பி அண்ணாமலை ஆகட்டும், யாரா இருந்தாலும் அவங்க சின்னத்துக்கு ஓட்டு கேட்கலாம். ஏன் சின்னம் இல்லாம எவரும் கேட்க முடியாது. அதனால மறக்காமல் என் அன்பு மக்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், நான் பெரிதும் நம்பி நிற்கிற இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தர வேண்டும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில வாக்களிக்கணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏன் மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நலனில நோக்கம் இருக்கும் பாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்துக்கு ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே தந்து என் உயிர் தம்பி, என் ஆறு உயிர் இளவன், ஆற்றல் மிக்க இளைஞன் கார்த்திகேயன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.